அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேணும், நல்லதே நடக்க வேணும்,
நல்லதே நடக்க வேணும். அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேணும்.
மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமல செல்வி, மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்க சுரும்பு போன்றோய், நீலமா மேகம் போலே நிற்கின்ற திருமால் உந்தன் நேயத்தால் மெய் சிலிர்த்து நிகரில்லா செல்வம் கொண்டான். நல்லது நடக்க
வேணும், நல்லதே நடக்க வேணும். அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேணும்.
மாலவன் மீது வைத்த மாயப்பொன் விழி இரண்டை மாது நீ எங்களிடத்தில் வைத்தனை என்றால் நாங்கள் காலமா கடலில் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிறை வாழ்வு கொள்வோம் கண் வைப்பாய் கமலத்தாயே.
நல்லதே நடக்க வேணும், நல்லதே நடக்க வேணும். அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேணும்.
எத்தனை பேர்க்கு கிட்டும் இறையருள் ஆன்ம சாந்தி, இகமெனும் கடலில் வீழ்ந்து எவர் விளைத்தார்கள் நீந்தி. தத்துவ படியே யாவும் தலைமுறை வழியே கிட்டும், தவமெனும் முயற்சியாலே பவவினை தணிந்து போகும்.
நல்லதே நடக்க வேணும், நல்லதே நடக்க வேணும். அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேணும்.
இத்தனை சொன்ன பின்னும் இன்னுமா தயக்கம் தாயே, இத்தனை சொன்ன பின்னும் இன்னுமா தயக்கம் தாயே, எங்கள் இல்லத்தை செல்வமாக்கி, எங்கள் இல்லத்தை செல்வமாக்கி இன்னருள் புரிவாய் நீயே. எங்கள் இல்லத்தை செல்வமாக்கி இன்னருள் புரிவாய் நீயே. நல்லது நடக்க வேணும், நல்லது நடக்க வேணும். அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேணும். அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேணும், நல்லதே நடக்க வேணும், நல்லதே நடக்க வேணும். வெற்றிவேல் முருகனுக்கு. சிவாய நம ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம் நம சிவாய.
நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய.
ஒரு தரம் சொன்னால் சிவாய நமவோம் உயர்வினை கொடுக்கும் சிவாய நமவோம். சிவாய நமவோம்
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
இருதரம் சொன்னால் சிவாய நமவோம் இகபரம் கொடுக்கும் சிவாய நமவோம். சிவாய நமவோம்
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
மும்முறை சொன்னால் சிவாய நமவோம் மூவினை பயனும் தந்திடும் சிவாய நமவோம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
மும்முறை சொன்னால் சிவாய நமவோம் முப்பிரவி வினை தீர்க்கும் சிவாய நமவோம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
நான் முறை சொன்னால் சிவாய நமவோம் நல்லவை அருளும் சிவாய நமவோம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
ஐமுறை சொன்னால் சிவாய நமவோம் ஐயங்கள் தீர்க்கும் சிவாய நமவோம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
அறுமுறை சொன்னால் சிவாய நமவோம் ஆறுதல் கொடுக்கும் சிவாய நமவோம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
எழுமுறை சொன்னால் சிவாய நமவோம் ஏழ்மையை தீர்க்கும் சிவாய நமவோம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
என் முறை சொன்னால் சிவாய நமவோம் நன்மைகள் கொடுக்கும் சிவாய நமவோம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
நவமுறை சொன்னால் சிவாய நமவோம் நலங்களை கொடுக்கும் சிவாய நமவோம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
தசமுறை சொன்னால் சிவாய நமவோம் தசமுறை சொன்னால் சிவாய நமவோம் வசதிகள் கொடுக்கும் சிவாய நமவோம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் நம சிவாய, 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 சிவாய நம ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி. மெய்யன்பர்களே, Namma Nagarathar Tv நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நாம் இப்பொழுது சேலம் மாநகரத்தில் காசி ஸ்ரீ திரு குளிபிரையைச் சேர்ந்த காசி ஸ்ரீ திரு சோலையப்ப செட்டியார், சோலையப்ப செட்டியார் அவர்கள் இல்லத்திலே காசி வழியாக அயோத்திக்கு பாத யாத்திரை மேற்கொண்டிருக்கின்ற 10 நகரத்தார்கள் உட்பட 33 சிவனடியார்களையும் தலைமையேற்று நடத்தி செல்லுகின்ற வளையப்பட்டி பச்சைக்காவடி திரு தேனிமலை ஐயா சுவாமி அவர்களையும் நேர்காணலில் சந்திக்கின்றோம். இன்று சேலம் மாநகரில் சேலம் வாழ் நகரத்தார்கள் சங்கத்தின் சார்பாகவும் சேலம் வாழ் நகரத்தார்கள் அனைவரின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் இந்த சிவனடியார்களை அனைவரும் வரவேற்று உபசரித்து நேற்றும் இன்றும் செய்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாளை காலை சிவனடியார்கள் நமது வளையப்பட்டி தேனிமலை சுவாமி ஐயா அவர்கள் தலைமையில் காலை 2 மணி அளவிலே பாத யாத்திரையை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். இந்த இடைப்பட்ட நேரத்திலே அவர்களை நாம் நேர்காணலில் சந்தித்து Namma Nagarathar Tv நேயர்களுக்காக ஒரு சில கேள்விகளை ஐயா அவர்களிடம் கேட்க இருக்கின்றோம். அந்த கேள்விகளை தம்பி ஓனா சிறுவயலைச் சேர்ந்த வெங்கடாச்சலம் அவர்கள் ஐயாவிடம் கேட்பார்கள். வணக்கம்
ஐயா. Namma Nagarathar Tv நேயர்கள் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் 12 வருடமாக காசி பாத யாத்திரை சென்று தற்பொழுது 13வது வருடமாக காசி வழியாக அயோத்தி பாத யாத்திரை செல்கிறீர்கள். தற்பொழுது தமிழ்நாட்டின் எல்லைக்கு அருகாமையில் இருக்கிறோம். மேலும் மற்ற மாநிலங்களுக்கு செல்லும் பொழுது மொழி பிரச்சனை ஏதாவது இருக்குமா, அல்லது தங்களுக்கு எப்படி சமாளிப்பீர்கள்?
வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த பாத யாத்திரையின் முக்கிய நோக்கம் நமது காசியில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கத்திற்காக நமது முன்னோர்கள் வாங்கி வைத்த நந்தவனம் காசி சிக்கரா நந்தவனம் என்ற
சுவாமி. இன்னும் கொஞ்சம் சத்தமா.
நந்தவனத்தை மோடி அவர்கள் மீட்டுக் கொடுத்ததன் காரணமாக கோட்டை நகரத்தார் பெருமக்களுக்கு 445 கோடி இடத்தையும் மோடி அவர்கள் பெற்றுக் கொடுத்துள்ளார்கள். அதனுடைய நன்றி கடனாகவும் நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் பெருமக்களுக்கு இந்த ஒரு பெரிய அரிய வாய்ப்பு நமது நூற்றாண்டுகளுக்கு முன்பு உள்ள நந்தவனத்தை இறைவன் காசி விஸ்வநாதன் திருவருளால், ராமேஸ்வர ராமநாத சுவாமியின் திருவருளால் இன்று சில நாட்கள் சில மாதங்களுக்கு முன்பால் மோடி அவர்கள் மீட்டுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை மிகவும் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்காக அடியேன் என்னுடைய சொந்த செலவில் 12 ஆண்டுகள் ராமேஸ்வரம் காசி பாத யாத்திரை ஆசை தீர நடந்து விஸ்வநாதரை சென்று தரிசித்து வந்துவிட்டேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நமது நகரத்தார் குலம் தோன்றிய காலம் தொட்டு நகரத்தார்கள் காவிரி பூம்பட்டினத்திலிருந்து வந்ததிலிருந்து 26 நகரத்தார் வீடுகளுக்கும் வந்ததிலிருந்து ராமாயணம் என்ற ஒன்றை அன்றிலிருந்து அவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த
அடியேனும் ராமாயணத்தை கிட்டத்தட்ட 1968இலிருந்து 98 வரை வளையப்பட்டியில் ராமாயணம் கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு 10 வீடு 15 வீடு என்று 100 வீடுகள் 1968இல் 100 வீடுகள் வளையப்பட்டியில் ராமாயணம் படித்தார்கள். ஆனால் 98இல் அடியேன் ராமேஸ்வரம் காசி பாத யாத்திரை சென்ற காரணத்தினால் இந்த ராமாயணம் படிக்கும் காலம் இடையில் வந்துவிட்டது. அதனால் புரட்டாசி மாதம் காசிக்கு நடந்து கொண்டிருப்பதனால் இதை சரிவர செய்ய முடியவில்லை. ஆனால் இன்று வளையத்தில் 10 வீடுகள் ராமாயணம் படிக்கிறார்கள். காரணம் படிப்பதற்கும் ஆளில்லை, கேட்பதற்கும் ஆளில்லை. இரண்டாவதாக நாட்டுக்கோட்டை நகரத்தார் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய நன்மை கொடுத்ததற்காக நன்றிக்காகவும், இரண்டாவது நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் பெருமக்கள் இந்த ராமபிரான் திருவடியை நோக்கி ராமேஸ்வரத்திலிருந்து அயோத்திக்கு நடக்கின்ற காரணம் என்னவென்றால், அந்த ராமபிரான் திருவடிகளை சென்று அடைந்தவுடன் தரிசனம் செய்தவுடன் நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் அனைவருக்கும், நாட்டுக்கோட்டை நகரத்தார் பெருமக்கள் அனைவருக்கும் ராமபிரான் அவருடைய வாழ்க்கை பாதையை நமது நகரத்தாருக்கு அமைத்து தர வேண்டும் இது என்ற பிரார்த்தனையை வைத்துத்தான் இப்பொழுது பாத யாத்திரை செய்து கொண்டிருக்கிறோம்.
லைவ் கொடுத்தா சவுண்டு இருக்காது.
ராமபிரானுடைய வாழ்க்கையைப் போல நம்முடைய வாழ்க்கையும் மாற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இரண்டாவதாக மோடிக்கு நன்றி கடன் செலுத்திவிட்டோம், முடிந்துவிட்டது. மூன்றாவதாக 12 ஆண்டுகள் என்னுடைய சொந்த செலவில் ராமேஸ்வரம் காசி பாத யாத்திரை நிறைவு செய்துவிட்டேன். இப்பொழுது நாட்டுக்கோட்டை நகரத்தார் பெருமக்களுக்கு காசி விஸ்வநாதர் நந்தவனத்தை மீட்டுக் கொடுத்ததன் காரணமாக.
யாத்திரை அயோத்தியில் ராமர் கோயில் கட்டியதன் விளைவாக பாத யாத்திரை செய்கின்றோம். ஆதலால் நகரத்தார் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நமது 76 ஊர் நகரத்தார் பெருமக்களும் அனைவரும் ஒன்று சேர்ந்து காசி நாட்டுக்கோட்டை நகரத்தார் செக்ரட்டரி, நகரத்தார் காசி நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கம் செக்ரட்டரிகள், நிர்வாகிகள் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் நமது 76 ஊர் நகரத்தார் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்களை வலியுறுத்தி இந்த ராமேஸ்வரம் அயோத்தி பாத யாத்திரை அச்சைக்காவடி நடத்தும் பாத யாத்திரையில் அனைத்து செலவுகளையும் அனைத்து பொறுப்புகளையும் காசி நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய இன்னொரு பிரார்த்தனை. தயவுசெய்து நகரத்தார் அனைவர்களையும் வேண்டி, நாட்டுக்கோட்டை 76 ஊர் நகரத்தார் பெருமக்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தாங்கள் அனைவரும் காசி நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்க நிர்வாகிகளுக்கும் அனைத்து பெருமக்களை வலியுறுத்தி இந்த மொத்த செலவையும் காசி நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கம் ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும் என்பதுதான் அடியேனுடைய விருப்பமும் விநாயகப் பெருமானுடைய விருப்பமும். அதுதான்.
அவர்கிட்ட இதில் வந்து
தாங்கள் அனைவரும் நகரத்தார் பெருமக்கள் அனைவரும் இந்த செலவை ஏற்றுக்கொண்டார் கண்டிப்பாக விநாயகப் பெருமான் நகரத்தார் பெருமக்களை ராமருடைய பாதையில் நம்ம நகரத்தார் அனைவருடைய வாழ்க்கையையும் அழைத்து செல்கின்றேன் என்று எனக்கு உறுதியளித்திருக்கிறார்.
இதுதான் சொல்கிறார். போனால் சத்தமாக பேசுவேன்.
அதனால் பாத யாத்திரை முடிந்தவுடன் ராமருடைய திருவடிகள் நமது நகரத்தார் குலத்தை கண்டிப்பாக எந்நாளும் காக்கும் என்று கூறி ராமருடைய திருவடிகளை வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம். முருகனுக்கு.
அற்புதங்கள்.
நீங்கள் 12 வருடமாக காசி பாத யாத்திரை சென்ற பொழுது ஏற்பட்ட அற்புதங்களை நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அற்புதங்கள் நிறைய நடந்தது. அதில் ஒரு சில அற்புதத்தை மட்டும் சொல்ல ஆசைப்படுகிறேன். 2014ஆம் ஆண்டு நாங்கள் ஆந்திராவில் ஒரு ஊரில் தங்கியிருந்தோம். பெரிய ஸ்கூல். அந்த ஸ்கூலில் எங்கு பார்த்தாலும் பாம்பு புற்றுகள் இருந்தன. அங்கே நம்ம தமிழ்காரர்கள் கல்லுடைப்பவர்கள் 100 குடும்பம் இருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், உங்களை ஒன்றும் செய்யாது பாம்பு, நீங்கள் தைரியமாக படுத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். இரவில் 12, நாங்கள் எப்போதுமே 1 மணிக்கு எந்திரித்து 2 மணிக்கு கிளம்பி விடுவோம். 12 மணி அலற சத்தம் கேட்டு எழுந்திருந்து வந்தேன். பார்த்தால் என்னுடைய சமயக்காரர் மேஸ்திரி, நான் கூட்டி போன மேஸ்திரிக்கு, அந்த மேஸ்திரி அந்த வருடம் புது, இந்த மேஸ்திரி அந்த வருடம் சிங்கப்பூர் சென்று விட்டபடியால் ஒரு திடீர் மேஸ்திரியை கூட்டி போயிருந்தார். அவருக்கு பாம்பு கடித்து விட்டது. பாம்பு கடித்து என்ன பண்ணி விட்டது என்றால், வலது கை விரல் பாம்பு கடித்து கல் இந்த பக்கம் வந்தது. பாம்பு அவருடைய மூஞ்சியில் அடித்துக் கொண்டிருக்கிறது. எல்லோரும் கத்துகிறார்கள். ஓடி வந்தேன். வந்து பார்த்து மேஸ்திரியை பார்த்து, ஏன்டா இல்லை நான் இங்கே தான் படுத்திருந்தேன், பாம்பு கடிச்சது. பரவாயில்லை. அங்கே கல் உடைக்கிறவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, வாங்க உங்கள் வேன் எடுங்க, பக்கத்தில் டாக்டர் இருக்காரு, ஆனால் இந்த பாம்பு கடித்து இந்த ஊரில் இதுவரைக்கும் யாரும் பிழைத்ததில்லை என்று சொல்லிவிட்டார்கள். அடியே வேறு ஒன்றும் இல்லை, விநாயகர் அவரை படித்து அவருடைய கையை பிடித்து என்னுடைய பெரிய பையனை அவருடைய தோள் மேல், அவன் அந்த பையனுடைய தோள் மேல் வைத்து விநாயகர் அவரை சொல்லிக்கொண்டு லாரியில் ஏறி பின்னால் அவர்கள் நடந்து வர ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோமீட்டர் ஊரே நடந்து வருகிறது. போய்விட்டோம். டாக்டரிடம் போகும்போது மணி 12:45. டாக்டர் என்ன சொல்கிறாரு, நான் சொன்னேன், அவருக்கு எல்லாம் தெலுங்கு தெரியும். ஏன்னா அடியனுக்கு ஓரளவு தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் ஓரளவு பேசுவேன், சமாளிக்க தெரியும். அப்போ டாக்டர் போய் இங்கிலீஷ் டாக்டர்னா இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் தான். அவர் சொன்னார், இந்த பாம்பு கடிச்சு யாருமே பொழைக்க மாட்டாங்க. சொன்னால் ஒன்றும் இல்லை டாக்டர், நீங்கள் முதல்ல ப்ளீஸ் ரிமூவ் the snake. அவர் அப்புறம் கோரடை எடுத்து ஸ்னேக்கை எடுத்து போட்டார். அந்த கூட வந்த தமிழ்காரங்க அடிச்சிட்டாங்க. அவர் நான் சொன்னேன், அவர் சொன்னார், உனக்கு பாய்சன் வந்து நான் அந்த சமயக்காரருடைய தோளில் என் கையை வைத்து விநாயகர் அவர் சொல்லி கொண்டிருந்தேன். அவர் கேட்டார், இது வரைக்கும் அவர் டாக்டர் கேட்டார். அப்போ அவங்கெல்லாம் தெலுங்கு சொன்னாங்க, தோள்பட்டை வரைக்கும் தான் சார் விஷயம் இருக்குது, அதுக்கு மேலே போகணும். நான் சொன்னேன், சார் அதை கீறி விடுங்க, தமிழ் தெலுங்கு சொல்கிறாங்க. அவர் உடனே கீறி விட்டு ரத்தத்தை எடுத்து விட்டார். எடுத்து விட்டோம்னா நான் விநாயகர் சொல்ல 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 இறங்கி நான் சொன்னேன், பச்சை மிளகாயை கொடுக்க சொல்லி அந்த அவர் தமிழ்காரன் சொன்னார், சாமி இந்த மிளகாயை கொடுங்க, அந்த போய் எல்லாம் இறங்கி வந்துடுச்சுனாங்க. அந்த டாக்டர் மிளகாயை கொடுத்தாலும் அவன் கத்திட்டான். கத்தினோட டாக்டர் வாட்ஸ் சர்ப்ரைஸ், miracle, எப்படி இந்த பாம்பு விஷம் இறங்குச்சு. இப்போ அவங்க தமிழ்காரன் சொன்னாங்க, அவர் இது வந்து நடந்து வந்துருக்காரு, அவர் சொர்ணம் வந்தாரு, கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், இதுவரைக்கும் அவருக்கு வந்து ஆட்டோமேட்டிக் தெரியும். அவர் சொன்னார், அந்த பாம்பு இந்த ஊர் வரைக்கும் தான் இந்த பாம்பு கடித்தால் அவன் இறந்து விடுவான். எப்படி போவான்? நான் அது ஒன்றும் அவர் சொல்ற டாக்டர், நீ ஒன்றும் 6000 ரூபாய் கேட்டார் போகணும்னு சொன்னாரு. 6000 கொடுங்க. நான் 6000 எடுத்து ஊர்க்காரங்க பூரா வந்துட்டாங்க. அந்த அவர் குளுக்கோஸ் ஏறிட்டு எல்லாம் சரியா போச்சு. கையெல்லாம் அவர் 2-3 தடவை மிளகாய் கடிச்சு கத்திட்டார், விரட்டி விரட்டி. டாக்டர் கேட்டாரு, அவங்க தெலுங்கு வந்து சொன்னாங்க, சாமி எங்களுக்கு ஒரு காரியம் பண்ணணும், நாளைக்கு ஒரு நாள் நீ இங்கே இரு, ராத்திரி ஊர் மக்கள் எல்லாரும் வர்றாங்க, ஊருக்கு மஞ்சாடி போட்டு வயசு பேர் வந்துட்டாங்க.
இங்கே சத்தமாக.
வந்து டாக்டர் சத்தம் டாக்டர்கிட்ட அந்த 6000 ரூபாய் வாங்கி என்கிட்ட கொடுத்தாங்க. அவங்க சொன்னாங்க, ஊர்லேருந்து நாங்கள் செலவழிக்கிறோம், ஆனால் எங்களுக்கு ஒரு சத்திய வாக்கு, இந்த பாம்பு இதோட 4 தலைமுறையாக கிடந்துச்சு, இந்த ஊரில் எல்லா பேரும் செத்து போனேன், ஆனால் நீ பாத யாத்திரை வந்து இவரை காப்பாற்று என்பது ஒரு சத்தியம் பண்ணு. இதுக்கு என்ன வைத்தியம்? மருந்து சொல்லுங்க. மருந்தெல்லாம் கிடையாது. இப்போ டாக்டர் எழுதுன சிட்டியை கொடுத்து இதே மருந்தை நீங்கள் எல்லாரும் ஏற்றணும், இனிமேல் இந்த பாம்பு யாரும் சாக மாட்டாங்க. இது என்னுடைய கடவுள் வாக்கு, சத்திய வாக்குன்னா ஒரு ஜனமே வந்து கட்டி பிடிச்சி காலையில் கிளம்பி போயிட்டேன். திரும்பி வரும்போது நான் கண்டிப்பாக வரேன். இந்த கல் உடைக்கிறவங்க தான் திரும்பி வரும்போது அவசரமாகும். திரும்பி யாத்திரையை முடிச்சு 4:30 பேர் 3 பேர் வந்தோம். கல் உடைக்கிறவங்க வந்தோம், ஊரே கூடி ரொம்ப ரொம்ப கூடும். அவங்க சொல்கிறாங்க, நீ போனதுக்கப்புறம் பாம்பு கடிச்சிச்சு, ஆனால் ஒருத்தரும் சாகலை, நீ இந்த மருந்து தான் ஏற்றணும், இந்த மருந்து எங்களுக்கு. அவன் என்ன சொல்ற டாக்டர், இது எங்களுக்கு முன்னால் தெரியாம போச்சு. மருந்து இங்கிலீஷ் மருந்து ஏற்றுறாங்க, ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த வார்த்தைக்கு இந்த கட்டி போடுது பாம்பு. ஓ அவருடைய அருள் வாக்கு. இது ஒரு பெரிய அதிசயம். இதே மாதிரி நிறைய உயிரை காப்பாற்றுற அதிசயம் எங்க இருக்கு? சமயக்காரனுக்கு எதாவது இருந்தால் என்னை 15 லட்சம் கேட்பேன் ஊர்ல. அவங்க பாம்பு அடிச்சேன்னு சொல்ல மாட்டேன், என்னைய 15 லட்சம் கேட்பேன். அது எதுக்காக சொல்றேன், இந்த பாம்பு கடிச்சு வந்தேன்ல, 2005 வந்தேன் ஊருக்கு வந்துட்டேன். வந்துட்டு வர 6வது வருஷம் வர முடியாது, 6 7 8 9 வர முடியாது. ஏதோ சொல்லி பார்த்தேன், ஐயா சமயக்காரன் பாம்பு வச்சு காப்பாற்று, இல்லாட்டி அவன் 15 லட்சம் ரூபாய் கேட்பான். இது எனக்கு தேவையா? நான் 6 வருஷம் நடந்துட்டேன்ல, குடிச்சிட்டேன்ல, 6 வருஷம் குடிச்சிட்டேன், இனிமேல் படக்க தலை வச்சு படுக்க முடியாது, வர முடியாதுன்னு. 7 2007 8 9 10வது வருஷம் 7 6 7 8 9. அப்புறம் கனவுல வந்தான். அவன் சும்மா என்னை வந்து கூத்து பார்க்கக்கூடாது, சத்தியம் இனிமேல் எந்த விஷயமும் அப்படின்னா அவன் வாசத்துக்கு 6 வருஷம் வரவே முடியாது. அப்புறம் சத்தியம் பண்ணு, சத்திய வார்த்தை. அப்புறம் அந்த வருஷம் அந்த வர்றது போனோம். இதே மாதிரி நிறைய அதிசயங்கள் உண்டு, சொல்லலாம், நேரம் ஆகும். ஆனால் இது உயிரை காப்பாற்றுறது பெரிய ஒன்றும் இல்லை. திருநி விநாயகர் உடனே சொல்லி தோலை பிடிச்சிட்டே வந்து இறங்கிருச்சு விஷம். எனக்கே என்ன அதிசயம்னா, விநாயகர் அருள் விநாயகர் சொல்லிட்டு அவன் ஹோட்டல் காட்டுறேன், இறங்கிருச்சு விஷம். இதான் விதி. ஆனால் அது வந்து ஆனால் அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
நீ அடுத்த வார்த்தை கனவுல மகராஜ் சொன்னார், தெய்வத்தை நேரே பார்க்கணும், நேரே பார்க்கணும். நான் பார்த்தேன், அப்படி இல்லை நேற்றுனாரு. அப்படி ஆத்தி நீ தெய்வத்தை நேரே பார்க்கணும், நேரே பார்க்கணும், நேரே காமிக்கணும், நேரே காமிச்சல நேற்று காமிச்சல நான் அடக்கன்றாவி நேற்று பூரா வயிற்றுல நெருப்பு கட்டி சண்டைக்காரன் செத்து போனா எங்க நான் பட்ட அவசியம் எனக்கு தான் தெரியும். எல்லாரும் இந்த ஊருக்காரங்க சொல்லுவாங்க, சுவாமி நீ வந்து எங்கே இருந்துரு, உங்களாம் புரியாதவங்களா, நான் ஊருக்கு போகணும்டா, இங்கே இருந்து இருக்கேன். ஆனால் எங்கள் சாமியெல்லாம் சுவாமி பாம்பு கடிச்சு என்னை காப்பாற்றணும் உண்மையில விநாயகர் அதுக்கு நேற்று சில சமயங்களில் காலையில் நான் ஏன் விநாயகர் சொல்லிட்டு விநாயகர் உயிரை காப்பாற்ற கண்ணால பார்ப்பேன். எதுக்காக நான் சொல்ல பிரிண்ட் அடிச்சு கொடுத்து, ஆனால் நிறைய அதிசயம் நடந்துச்சு. அதெல்லாம் சொல்ல முடியாது, நிறைய நடந்துச்சு. பாருங்க, அந்த உயிரை காப்பாற்ற ஒரு அதிசயம். இதை விட இப்போ ஒரு அதிசயம் நடந்துச்சு. நான் கையெழுத்து வாங்க போனோம் 2015 விழாக்கள் ஆஃபீஸில் நீங்கள் வந்தீங்கல்ல, கையெழுத்து வாங்க போனோம். ஆஃபீஸில் கேட்டுருந்தோம், வரிசையாக லெட்டரை கையெழுத்து போட்டான்.
சத்தமா.
அப்படியே பார்த்தாரு. எனக்கு மட்டும் ஹிந்தி இங்கிலீஷ் டக்குன்னு என்ன நினைச்சாலும் தெரியும். I want sign. English. Okay, no problem. Then okay sir, please give me certificate. I am going. சர்டிஃபிகேட்லாம் collect பண்ணல அப்படி இருந்ததை திடீர்னு எடுத்து வந்து கொடுத்துட்டாரு. Maharaj, why don't you get angry? What happen? Nothing. ஒண்டா கையில் போகிறோம்னு குனிஞ்சபடியே ஓடாரு. நான் please read and must read and then sign. You are coming by the God knows everything. I am servant of God. I don't know. I don't want to know everything. God knows everything. Vishwanathan give the order. Sign. Why don't you angry, please? அவர் கை போட மாட்டேங்கிறாரு. எனக்கு உசுரே போயிடுச்சு. ஆத்தி இவ்வளோ நேரம் குறியா பேசிட்டேன். ஒரு நிமிஷம் சொன்னாரு, எனக்கும் ஏதோ பிரம்ம பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னாரு. இல்லை மன்னிப்பெல்லாம் கேட்டாரு, ஒன்றும் போட்டாரு. அதாவது எதுக்கு சொல்றேன்னா, இந்த விநாயகர் அகவல் வந்து எல்லாரும் காலையில் அதை சொல்லுங்க. இது வந்து ரெண்டு பேப்பர் தரேன், அதிரேசன் பேப்பரில் திருச்சியில் நகரத்தா சங்கத்தை சொல்றேன். விநாயகரை நான் கண்ணால பார்த்து உயிரை காப்பாற்றணும். இன்னொன்று, வடநாட்டில் ஒரு யானை வந்துச்சு. நாங்கள் இறங்கி போயிட்டு இருந்தோம். சமோகரான்னு ஒரு ஊரில் யானை எய்த்தாப்புல வந்து நான் இறங்கி போயிட்டு இருக்கேன் மேடையில். திடீர்னு வந்த யானை ஓடி போயிடுச்சுங்க. அந்த யானை பானை கீழே தள்ளிட்டு போயிடுச்சு. நான் அப்புறம் அவன் ஓடியாங்க, மகராஜ் மகராஜ் மகராஜ், என்னடா என் யானை ஓடி போயிடுச்சு, நீ வந்து புடிங்க. நானும் அவனுமா போய் கூப்பிட்டோம். 5 நிமிஷம் தட்டி கொடுத்த உடனே என்னை பார்த்த உடனே சிங்கத்தை பார்த்தா எப்படி அலறுமோ அந்த மாதிரி அலறுச்சு. உன்கிட்ட ஏதோ ஒரு உரிமை இருக்கு. ஆமாடா வாசம். அப்புறம் அந்த யானையை தட்டி கொடுத்து தடவி கொடுத்து அவங்க நிறைய அதான் வாழ்க்கையில நிறைய நடக்கும் சந்தேகங்களை. ஆனா ஒண்ணு, விநாயகர்கள் படிக்கிற ஒரு சட்டம் உயிரை காப்பாற்றணும். எனக்கு அன்னைக்கு தெரிஞ்சதானே, பாம்பு கடிச்சிருச்சு, ரத்த வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவனும் ஆச்சரியம், அவனை கூட்டிட்டு அவன் சமைச்சான். மறுநாள் பெரிய வேடிக்கை என்ன, மறுநாள் சமைச்சான். திருப்பி கூட்டிட்டு போனேன் அவனை. அப்புறம் ஊர்ல வந்து சொன்னான், அடி நொறுக்குனா என் ஊர்ல அந்த அயோக்கிய பயலே கூட்டிட்டு போனது ஒன்றும் இல்லை, குடிச்சுட்டேன். சாராய கடை ஏற்றான், சாராயத்தை குடிச்சுட்டு வந்துட்டேன். வந்து பாட்டில் வச்சிருக்கேன் புதருக்குள்ள. காலையில பாட்டில் எடுக்க போயிருக்கேன். பாம்பு சாராயத்தை சுற்றி இழுத்து பாட்டில் சுற்றி. நான் திட்டுனேன், ஏன்டா நான் தான் என் பக்கத்தால பண்ண சொன்னேன், உனக்கு நல்ல சம்பளம், நீ குடிக்கக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கி தான்டா போட்டு வந்தேன். சரி விதி. ஆனால் நிறைய இருக்கு யாத்திரையில் நிறைய சொன்னா தெரியும். என்னோட வந்தவங்க சில பேருக்கு தெரியும், நிறைய இருக்கு. ஜெயவேல் முருகனுக்கு நாட்டுக்கோடு நான் வேண்டிக்கிறது என்னன்னா, எப்ப ராமேஸ்வரம் அயோத்தி பாத யாத்திரையை நிறைவு பண்ணணும், அந்த ராமர் பாதங்கள் நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் அனைவருக்கும் வழிகாட்ட வேண்டும், ராமருடைய வாழ்க்கையை நகரத்தார்கள் பின்பற்ற வேண்டும் என்ற ஒரே ஆசையை நிறைய கூறி விடைபெறுகிறேன். ரைட்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நான் கூட நீங்க அதிசயங்கள் சொன்ன மறந்துட்டேன்.
Namma Nagarathar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாத யாத்திரை இனிதாக நடைபெற நிறைவேற இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று இறைவனை வேண்டி வணங்கிக் கொள்ளுகின்றோம். நன்றி, வணக்கம்.
இதே முருகனுக்கு நீங்க கேட்டோன்னே அதிசயம் சொல்ல சொல்லுங்க, ஒன்றும் புரியல.
ஐயா ஐயா, எல்லா அதிசய
நிறைய இருக்கு ஐயா. நான் அந்த கரடி வந்த சொல்லு.